மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். மிஸ்ஸஸ் ராமனின் Iniya Kanitham மேக்ஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் மிஸ்ஸஸ் ராமன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் உள்ள எட்டாம் கணக்கு. ஏ ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று கமா ஒன்று மற்றும் B equal to
B equal to zero comma two என்க. மேலும் f is a mapping from A to B ஆனது f of x equal to ax plus b என வரையறுக்கப்பட்ட மேல் சார்பு எனில் ஏ மற்றும் பியை காண்க. இது வந்து மேல் சார்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அம்புக்குறி படம் வரைஞ்சு மேல் சார்புனா என்னன்றதை வந்து நான் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்ப்பா. நீங்கள் வந்து எக்ஸாமில் அம்புக்குறி படம் கூட வரைய வேண்டியதில்லை. இங்கே பாருங்கள், f is a mapping from A to பின்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ இந்த நீள்வட்டம் ஏயையும் இந்த நீள்வட்டம் பியையும் குறிக்கும். அப்போ ஏ கணத்தின் உறுப்புகளை இங்கே எழுதிருங்க, பி கணத்தின் உறுப்புகளை இங்கே எழுதிருங்க. மேல் சார்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லா நம்பரும் எல்லா நம்பரோடையும் கனெக்ட் ஆயிருக்கும். ரெண்டு ரெண்டுலையுமே எந்த உறுப்புகளும் மீதி இல்லாமல் எல்லா உறுப்பும் எல்லா உறுப்போடையும் கனெக்ட் ஆயிருக்கணும். நமக்கு இது மாதிரி கிடைச்சிருந்துருக்கணும். இது மாதிரி கிடைச்சிருந்தா இதுவும் வந்து என்னன்னா ஒன்றுக்கு ஒன்றான மற்றும் மேல் சார்பு தான். இல்லை இப்படி கூட நமக்கு கிடைச்சிருந்திருக்கலாம். மைனஸ் ஒன்றுக்கு வந்து டூ என்ற ஆன்சரும் ஒன்றுக்கு வந்து ஜீரோ என்ற ஆன்சரும் கூட கிடைச்சி இப்படி இருந்தால் கூட இது வந்து என்னதான் ஒன்றுக்கு ஒன்றான மற்றும் மேல் சார்பு தான். பாருங்க, ஒரு எண் ஒரு எண்ணோட மட்டும் கனெக்ட் ஆயிருக்கு. ஜோடியின்றி எதுவுமே இங்கே கீழே தனித்து இல்லை. எனவே இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான மேல் சார்பு. இப்போ வந்து நமக்கு ஒன் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக ஒன்றுன்னு போடும்போது ஆன்சர் ஜீரோ கிடைக்குது அப்படின்னு சொல்லி இங்கே நமக்கு எதுவுமே குறிப்பிட்டு சொல்லவே இல்லைப்பா. அப்போ நம்ம மைனஸ் ஒன்று போடும்போது விடை ஜீரோ கிடைக்குதுன்னு எடுத்துக்கலாம், மைனஸ் ஒன்று போடும்போது ரெண்டு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட எடுத்துக்கலாம். இதன்படிக்கு நீங்கள் விடை கண்டுபிடிச்சாலும் சரி, இதன்படிக்கு விடை கண்டுபிடிச்சாலும் சரி, நான் வந்து இங்கே ரெண்டு கேசஸ்க்குமே வந்து நான் ஏபியின் மதிப்பு வந்து நான் கண்டுபிடிக்க வந்து நான் சொல்லித்தரேன்ப்பா. நீங்கள் எக்ஸாமில் ஏதாவது ஒரு மெத்தட் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு முறையில் ஏக்கும் பிக்கும் மட்டும் மதிப்பு கண்டுபிடிச்சா போதும். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னா என்னன்னு சொல்லி எழுதிக்கலாம். F of x equal to ax plus b அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்றுன்னு போட்டால் விடை என்ன வரணுமா, ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக ஒன்றுன்னு போட்டிங்கன்னா விடை ரெண்டுன்னு வரணுமா. அது மாதிரி நம்ம எடுத்திருக்கோம். இதன்படி வச்சுக்கிட்டு நம்ம ஏக்கும் பிக்கு மதிப்பு கண்டுபிடிக்கலாம். அப்புறம் இந்த முறைப்படியும் நம்ம செஞ்சு பார்க்கலாம்ப்பா. இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று அப்படின்னா எஃப் ஆஃப் எக்ஸில் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்றுன்னு போட்டால் தானே எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்னின் மதிப்பு கிடைக்கும். இப்போ இதுதான் எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பு. இதில் எக்ஸ் எங்கே வருதோ அங்கே மைனஸ் ஒன் போட்டுக்கோங்கப்பா. இப்போ a into minus one plus b equal to ஜீரோன்னு வச்சுக்குவோம். ஏ இன்ட்டு மைனஸ் ஒன் அப்படின்னா மைனஸ் ஏ தானே, ஒன்று இன்ட்டு ஏனா ஏ தான், மைனஸ் அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ minus a plus b equal to zero என்று ஒரு சமன்பாடு நமக்கு கிடைத்துள்ளது. அப்புறம் இந்த f of one equal to ரெண்டுன்னு எடுத்திருந்தோமா. இப்போ எஃப் ஆஃப் ஒன்றுன்னா என்ன அர்த்தம், எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பில் எக்ஸ்ன்னு எங்கே வருதோ அங்கே ஒன் போட்டுக்கோங்கன்னு அர்த்தம். இங்கே இடையில இன்டூ இருக்குன்னு அர்த்தம். எனவே a into one plus b equal to ரெண்டு. ஏ இன்ட்டு ஒன்றுனா ஏவே தான். இப்போ a plus b equal to இரண்டு என்று மற்றும் ஒரு சமன்பாடு கிடைத்துள்ளது. நமக்கு இது மாதிரி ரெண்டு சமன்பாடு கிடைச்சிருக்குப்பா. இது ரெண்டையும் சால்வ் பண்ணோம் அப்படின்னா, தீர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஏக்கும் பிக்கும் மதிப்பு கிடைச்சிரும். அதை எப்படி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நைன்த்துலேருந்தே படிச்சிருக்கோம். அதன்படி ரெண்டு சமன்பாடையும் ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கோங்க. Minus A plus B equal to zero, A plus B equal to இரண்டு. இது அப்படியே பாருங்க, ஒன்று கூட்டணும் அல்லது கழிக்கணும்ப்பா. இங்கே பாருங்க, குறியீடுகள் வந்து வெவ்வேறாக இருக்கா? இப்போ டேரெக்டாக இதை அப்படியே கூட்டுனீங்கனாலே minus A plus A cancel ஆயிரும். பி பிளஸ் பின்னா ரெண்டு பி ஈக்குவல் டு ரெண்டு. இதிலிருந்து பிக்கு தான் மதிப்பு தேவை. அப்போ பிக்கு மதிப்பு வேணும் அப்படின்னா பி ஈக்குவல் டு ரெண்டு. இந்த ரெண்டை இங்கிட்டு கொண்டு போயிருங்க. இது வந்து இன்டூவில் இருக்குது. இன்டூவில் இருக்கிற ரெண்டு இங்கிட்டு வரும்போது வகுத்தல் ரெண்டுன்னு ஆயிரும். இப்போ ரெண்டு பை ரெண்டு அப்படின்னா கேன்சல் ஆகிட்டு ஒன்றுன்னு வருமா? அப்போ பி ஈக்குவல் டு ஒன்று என்று கிடைத்துள்ளது. இந்த வரக்கூடிய பியின் மதிப்பை பி ஈக்குவல் டு ஒன்று என சமன்பாடு ஒன்றுலையோ அல்லது ரெண்டுலையோ பிரதியிடலாம். நம்ம வந்து ஒன்றில் பிரதியிடலாம். அப்போ ஒன்றாம் சமன்பாடு நமக்கு என்ன கிடைச்சிருந்தது? இதுதானே நமக்கு கிடைத்த ஒன்றாம் சமன்பாடு. அதை அப்படியே எழுதிக்கோங்க. Minus A plus B equal to zero. இதில் பிக்கு பதிலாக ஒன்றுன்னு போடுங்க. அப்போ minus A plus one equal to zero. இப்போ minus A equal to minus ஏக்கு தான் மதிப்பு வேணும். அதனால் மைனஸ் எப்படி வச்சுட்டு ப்ளஸ் ஒன் அங்கிட்டு கொண்டு போயிடலாம்ப்பா. ப்ளஸ் ஒன் இங்கிட்டு போகும்போது மைனஸ் ஒன்றுன்னு ஆகுமா? அதாவது ஜீரோ மைனஸ் ஒன்றுன்னு ஆகும். ஜீரோ மைனஸ் ஒன்னா மைனஸ் ஒன்னே தான். பாருங்கள், மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். எனவே ஏ ஈக்குவல் டு ஒன்று. அதாவது மைனஸ் ஏவின் மதிப்பு மைனஸ் ஒன்று என்றால் ப்ளஸ் ஏவின் மதிப்பு ப்ளஸ் ஒன்று. அவ்வளோதான். அப்போ வந்து நமக்கு இதன்படி இந்த மாதிரி எடுத்துருந்தோம் அப்படின்னா நமக்கு தீர்வு வந்து என்ன கிடைச்சிருக்குன்னா ஏ ஈக்குவல் டு ஒன்று, பி ஈக்குவல் டு ஒன்று என்று கிடைத்துள்ளது. ஒருவேளை இந்த மாதிரி இருந்தால் மைனஸ் ஒன்றுன்னு எடுக்கும்போது இரண்டு என்ற விடையும் எஃப் ஆஃப் ஒன்றுன்னு எடுக்கும்போது ஜீரோன்னு விடை கிடைச்சிருந்தது அப்படின்னா நமக்கு எப்படி வரும் அப்படின்றது வந்து நம்ம இங்கிட்டு பார்க்கலாம். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? ஃபர்ஸ்ட் எஃப் ஆஃப் எக்ஸ்னா என்னன்னு எடுத்துக்கிறேன். F of x equal to A x plus B. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்றுன்னு போடும்போது விடை என்னன்னு கிடைச்சிருக்கலாம், ரெண்டுன்னு கிடைக்கலாம். அப்படி இருந்தால் கூட அது மேல் சார்பு தான். நமக்கு வந்து இப்படி தான் அமையணும்னு அவங்க சொல்லலைப்பா. குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு முறை மட்டும் செஞ்சுருக்கலாம். ஆனால் நீங்கள் எக்ஸாமில் ஏதாவது ஒன்று மட்டும் கூட செய்யுங்க, உங்களுக்கு மதிப்பெண்கள் வந்து எதுவும் குறைக்க மாட்டாங்க. F of minus one equal to ரெண்டுன்னு எடுத்துக்கிறோம். அடுத்த கேஸில் வந்து எஃப் ஆஃப் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோன்னு எடுத்துக்கலாம். இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று இதுதான் எஃப் ஆஃப் எக்ஸ். இந்த எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்றுன்னு போட்டோம்னா அதான் வந்து எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்றுப்பா. எனவே A into minus one plus B equal to இரண்டு. இதை அப்படியே எழுதிக்கிறோம். இப்போ ஏ இன்ட்டு மைனஸ் ஒன்னா minus A plus B equal to ரெண்டு. இதுக்கு சமன்பாடு ஒன்றுன்னு பெயரிட்டுக்கோங்க. Next f of one equal to zero அப்படின்னா எஃப் ஆஃப் ஒன்றுனா இதான் எஃப் ஆஃப் எக்ஸ். இதில் எக்ஸ்ன்னு எங்கே வருதோ அங்கே ஒன் போட்டுருங்கப்பா.
அப்போ A into one plus B இந்த ஈக்குவல் டு ஜீரோ அப்படியே வச்சுக்கிறோம். ஒன்று இன்ட்டு ஏனா ஏவே தான். A plus B equal to ஜீரோன்னு வருது. இதுக்கு சமன்பாடு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு சமன்பாடை எடுத்து சால்வ் பண்ண போகிறோம், தீர்க்க போகிறோம்ப்பா. தீர்த்தோம்னா நமக்கு விடை கிடச்சிரும். இப்போ minus A plus B equal to ரெண்டு, A plus B equal to ஜீரோன்னு கிடச்சிருக்கு. இதை அப்படியே சால்வ் பண்ணோம் அப்படின்னா இது பாருங்கள், டேரெக்டாக கூட்டுனாலே இது வந்து கேன்சல் ஆகுது. அப்போ எல்லாத்தையுமே கூட்டிருங்க. Minus A plus A cancel ஆகுது. ப்ளஸ் பி ப்ளஸ் பி அப்படின்னா ப்ளஸ் ரெண்டு பி ஈக்குவல் டு ரெண்டு அப்படின்னு கிடச்சிருக்கு. இதிலிருந்து பிக்கு தான் மதிப்பு தேவை. இப்போ பி அப்படியே வச்சுட்டு ரெண்டை இங்கிட்டு கொண்டு போயிருங்க. இங்கே வந்து இன்டூவில் இருக்குது ரெண்டு. அப்போ இன்டூவில் இருக்க ரெண்டு இங்கிட்டு போகும்போது வகுத்தல் ரெண்டு அப்படின்னு ஆயிரும். அப்போது ரெண்டு பை ரெண்டுனா ஒன்று. அப்போ பி ஈக்குவல் டு ஒன்று அப்படின்னு கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் இங்கே கிடச்சிருக்கிற பியின் மதிப்பை ஏதாவது ஒரு சமன்பாட்டில் பிரதியிடலாம். ஒன்றில் வந்து நான் பிரதியிடுறேன். இதானே நமக்கு ஒன்றாம் சமன்பாடு. அதை எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு எழுதிட்டு இப்போ அதில் வந்து பிக்கு பதிலாக ஒன்றுன்னு போட்டுருங்க. இப்போ minus A plus one equal to two. இப்போ மைனஸ் ஏ ப்ளஸ் ஒன் அங்கிட்டு கொண்டு போனோம் அப்படின்னா ஈக்குவல் டு ரெண்டு ப்ளஸ் ஒன் அங்கிட்டு போகும்போது மைனஸ் ஒன்றுன்னு ஆகும். இப்போ மைனஸ் ஏ ஈக்குவல் டு ஒன்று அப்படின்னு கிடச்சிருக்கு. அப்போ plus A equal to minus ஏவின் மதிப்பு ப்ளஸ் ஒன்றுனா ப்ளஸ் ஏவின் மதிப்பு மைனஸ் ஒன்று. நமக்கு வந்து ரெண்டு விதமான விடைகள் வந்து கிடச்சிருக்குப்பா. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏயின் மதிப்பு மைனஸ் ஒன்று என்றும் பியின் மதிப்பு ஒன்று என்றும் கிடைக்கிறது. அவ்வளோதான். நீங்கள் இதில் வந்து எந்த மெத்தட்னாலும் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம்ப்பா. நன்றி மாணவர்களே.